அறுபது வயசு மதிக்கத்தக்க ரெண்டு வயதான பெண்மணிகள் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறாங்க மதுரையிலேயே அந்த ஹோட்டல் சாப்பாடுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அந்த ஹோட்டலுக்குள்ள நுழையும் போது அந்த ரெண்டு பெண்களையும் எல்லாரும் ஒரு வித்தியாசமான பார்வை பாக்குறாங்க ஏன்னா அதுல ஒரு பெண்மணிக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை அவங்க உள்ள நுழைஞ்ச உடனே முதல்ல வாஷ்ரூம் போயிட்டு கை கழுவிட்டு சாப்பிட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ்ரூம் போறாங்க அங்க போனதுக்கு அப்புறம் அந்த மனநலம் சரியில்லாத பெண்மணி என்ன பண்றாங்க கைய கழுவிடுறாங்க ஆனா பைப்பை வந்து மூடாம அப்படியே வந்துடுறாங்க அதுக்கப்புறமா அங்க இருந்த சர்வர் கொஞ்சம் ஒரு மாதிரியா பாத்துட்டு வாஷ்பேஷன்ல ஓடிக்கிட்டு இருந்த அந்த தண்ணி குழாயை அடைச்சிடுறாரு அதுக்கப்புறமா சரி நம்ம டேபிள்ல உட்காந்து சாப்பிடலாம் ஒவ்வொரு டேபிளா பாக்குறாங்க எல்லா டேபிளுமே தான் இருக்குது ஒரே ஒரு டேபிள்ல மட்டும் ஒரு சீட் மட்டும் காலியா இருக்குது ஆனா ஒரு டேபிளுக்கு நாலு பேர் தான் இங்க மூணு பேர் ஆல்ரெடி உட்கார்ந்து இருக்காங்க ஒரே ஒரு சீட் மட்டும் தான் காலியா இருக்கு சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தங்கச்சியை அங்க உட்கார வைக்கிறதுக்காக போறாங்க ஆனா தங்கச்சி என்ன பண்றாங்க நீயும் கூட உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலி சீட்ல அக்காவை முதல்ல உட்கார சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க சரின்னு சொல்லிட்டு அக்கா முதல்ல உட்காந்துடுறாங்க அதுக்கப்புறம் தங்கச்சியை எங்கேயாவது உட்காரலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தியும் பாக்குறாங்க உட்காந்துகிட்டு ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா டேபிள் ஃப்ரீயாவே இல்ல சரின்னு சொல்லிட்டு சர்வர் கிட்ட ஒரு டேபிள் ஃப்ரீயா கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாங்க என் தங்கச்சியை ஒரு சீட்ல உட்கார வைக்கணும் அப்படின்றாங்க சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க ஆனாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த மனநலம் சரியில்லாத அந்த பெண்மணி என்ன பண்றாங்க நான் அக்கா கூட தான் உட்காந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிக்கிறாங்க வேற வழி இல்லாம அவங்களாவே இன்னொரு சேரை எடுத்துட்டு வந்து போட்டு அந்த டேபிள்ல உட்கார பாக்குறாங்க அப்போ சர்வர் திட்டுறாரு ஏமா ஒரு டேபிளுக்கு நாலு சேர் தான் போடணும் இங்க அஞ்சாவதா ஒரு டேபிள் சேர போட சொல்றீங்களே என்ன இது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்போ அதுக்கு மனநலம் சரியில்லாத அந்த பெண்மணி சொல்றாங்க நான் எங்க அக்கா கூட தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருந்தாலும் தான் அக்காவை உசுரு குசுரா பாசமா நேசிக்கிறாங்க போல தான் சரின்னு சொல்லிட்டு அந்த சர்வர் ஒத்துக்கிட்டாரு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு சாப்பாடு கொண்டு வாங்க ரெண்டு பிளேட்டு அப்படின்னு சொல்றாங்க சரின்னு சொல்லிட்டு அந்த சர்வரும் சாப்பாடை எடுத்துட்டு வர்றதுக்காக அங்க போறாரு அதுக்கப்புறமா இவங்களுக்கு பின்னாடி நாலு கல்லூரி பெண்கள் அங்க உட்காந்துருக்காங்க இவங்களை பார்த்து ரொம்ப நேரமா கிண்டல் செஞ்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அதை எதுவுமே கண்டுக்கவே இல்லை அப்புறம் சர்வரும் சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிறாரு அந்த மனநலம் சரியில்லாத அந்த பெண்மணி இருக்காங்களே அவங்க கொஞ்சம் சாப்பாடை இறச்சி இறச்சி சாப்பிட்றாங்க இதை பார்த்து சச்சா என்ன இது இப்படி சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி வெளியே வாய் விட்டே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அந்த கல்லூரி பெண்கள் இதையெல்லாம் பொறுத்துக்கிட்டே இருந்த அந்த மனநலம் சரியில்லாத பெண்மணி அக்கா அவங்க எதுவுமே சொல்லாம சரி விடு இதெல்லாம் வெளியூரத்துக்கு வந்தா சகஜம் தானே என்ன பண்ண முடியும் இவங்க கிட்ட சண்டைக்கு போனா நமக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாவே இருக்கிறாங்க ஆனா அந்த கல்லூரி பெண்கள் அவங்கள விடுறதா இல்ல தொடர்ந்து அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க சரி இவங்களாம் எதுக்கு தேவை இல்லாம இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க நமக்கு அப்படியே சாப்பிடறதுக்கு அருவருப்பா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு இருந்தாங்க ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து யாருமே அதை கண்டுக்கவே இல்லை அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு கட்டத்தில் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க டேபிள கிளீன் பண்றதுக்காக சர்வர் வராரு அவருக்கும் மனசு சங்கடமா இருக்கு இருந்தாலும் மனநலம் அந்த சொல்லிட்டு சர்வர் ஒன்னும் பெருசா கோவப்படல அதுக்கப்புறமா அந்த மனநலம் சரியில்லாத பெண்மணியை கை கழுவுறதுக்காக அங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்லூரி பெண்கள்ல ஒரு பெண் வந்து ஒருத்தவங்க காலை வந்து அவங்க நடக்கிற தடத்துல நீட்டி வச்சிடுறாங்க அவங்க அது தெரியாம அந்த காலை வந்து இடிச்சு தவறி விழுந்துடுறாங்க அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா என் காலைல வேணும்னு விடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி

மாதிரி ஆட்களுக்கு தான் ரோட் ரோட்டு சொல்லி ஒண்ணு இருக்கே சாப்பிட்டு தொலை வந்து எங்களோட மூடே வந்து ஸ்பாயில் பண்றீங்களே உங்களை பார்த்து எங்களால சாப்பிடவே முடியல உங்களை பாக்காம உங்களை பாத்துட்டு சாப்பிடாமலே உட்காந்துருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சண்டை ஆகுது அங்க இருந்து யாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்ல எல்லாரும் தான் பாத்தாங்க அந்த கல்லூரி பெண்களும் இவங்களை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க ஆனாலும் அங்கிருந்த ஒரே ஒரு பொண்ணு மட்டும் எழுச்சி வந்து இந்த கல்லூரி பெண்கள் நாலு பேத்தையும் சப்பு சப்புன்னு ஒரு அற விடுறாங்க இதை பார்த்த ஹோட்டல்ல இருந்த எல்லாருமே மிரண்டு போய் நிக்கிறாங்க என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க உங்க மனசுக்குள்ள அவங்க வயசானவங்க தானே அதுவும் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அவங்கள போயிட்டு இந்தளவுக்கு கேவலப்படுத்துறீங்க உங்களை நான் வந்ததுலேன்னு நோட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன் நீங்க எல்லாம் அறட்ட அடிச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தீங்க அது மட்டும் இல்லை அவங்களோட காலை தட்டி விட்டதே நீங்க தான் அதையும் நான் நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன் என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்ட ஆரம்பிச்சாங்க அதுக்கப்புறமா அங்க இருந்து எல்லாருமே சப்போர்ட்டுக்கு கொண்டுட்டேன் பண்ணிட்டாங்க ஆனாலும் இந்த கல்லூரி பெண்கள் விடுறதா இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எப்படி நீங்க எங்க மேல கை வைக்கலாம் உங்க மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் போலீஸ்ல வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறா இல்லையா மட்டும் பாரு அப்படின்னு சொல்றாங்க நீ போய் எங்க வேணாலும் கம்ப்ளைண்ட் கூட ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளையும் சொல்றாங்க சரி இரு அப்படியே ஒரு நிமிஷம் இல்ல உன்ன வீடியோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ண வீடியோ எடுக்கிறாங்க நீ என்ன வேணாலும் எடுத்துக்கோ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சைலண்டாவே இருக்காங்க அதுக்கப்புறம் அந்த கல்லூரி பெண்கள் அங்கிருந்து நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்காக ஆட்டோ பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போறாங்க போலீஸ் ஸ்டேஷன் உள்ள நுழைஞ்ச உடனே மேடம் நான் உங்கள்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் ஹோட்டலில் ஒரு சின்ன தகராறு ஒரு பூ பொம்பளை வந்து எங்களை அடிச்சுட்டா அப்படின்னு சொல்றாங்க சரிம்மா என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு விவரமா ரைட்டர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அந்த நாலு கல்லூரி பெண்களும் அங்க அந்த லெட்டரை எழுத ஆரம்பிக்கிறாங்க அங்கே லெட்டரை எழுதும்போது ஒரு பெண்மணி ஒருத்தங்க எங்களை வந்து ஆரஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபோட்டோ வீடியோவையும் காட்டுறாங்க அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மேடம் வருவாங்க ஒரு நிமிஷம் உட்காந்துரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சொல்றாங்க அப்போதான் வந்து அந்த நாலு கல்லூரி பெண்களும் இன்ஸ்பெக்டர் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்போதான் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் உள்ள நுழையிறாங்க அவங்கள பார்த்த உடனே அடுத்த நிமிஷம் அதிர்ச்சியாயி நாலு கல்லூரி பெண்களும் நின்றுட்டு இருக்காங்க அவங்களால அடுத்து பேச கூட முடியல ஏன்னா யாரை வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு வந்தாங்களோ அவங்கதான் அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் அவங்க சாப்பிடறதுக்காக மஃப்டியில போயிருந்திருப்பாங்க போல அப்போ இந்த கல்லூரி பெண்கள் பண்ணதை பார்த்துட்டு பொறுக்க முடியாம அடிச்சிருக்காங்க கூடவே சேர்ந்து அந்த மனநலம் சரியில்லாத அந்த பொண்ணையும் அதோட அவங்க அக்காவையும் கூட்டிட்டு அம்மா நீங்க சொல்லுங்க இவங்க மேல நான் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க இவங்களை உள்ள தள்ளி முட்டி முட்டி லாடம் கட்டிடுறேன் இவங்களுக்கெல்லாம் பெரிய மனுஷங்க வயசானவங்க எல்லாம் பார்த்தா நெக்கல் பண்ணுன்னு சொல்லிட்டு எப்பயுமே இருக்கும் போல உங்களை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படியே இருங்க உங்களை ஸ்டேஷன்ல உள்ள தள்ளி வச்சு உங்களை என்ன வச்சாதான் நீங்களாம் அடங்குவீங்க அப்படின்னு சொன்னவும் அந்த கல்லூரி பெண்கள் நாலு பேரும் அதுக்கப்புறம் அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் போய் கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க மேடம் மேடம் நாங்க பண்ணது தப்பு தான் விட்டுருங்க நாங்க இனிமேல்ட்டு பண்ண மாட்டோம் தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க மனநலம் சரியில்லாத அந்த பெண்மணியை அசிங்கப்படுத்துறது தப்பு தான் தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க ஏமுகிட்ட வந்து நீங்க மன்னிப்பு கேட்கறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது நீங்க வந்து என்னையே அசிங்கப்படுத்துனீங்க என்ன அசிங்கப்படுத்தல நீங்க வந்து அவங்கள தான் அசிங்கப்படுத்துனீங்க மரியாதையா போயிட்டு அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேடுங்க அவங்க மன்னிச்சா உங்களை வந்து அடுத்து இந்த ஸ்டேஷன்ல இருந்து விடுவிப்பேன் இல்லைன்னா உங்க நாலு பேத்தையும் தூக்கி உள்ள வச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க அப்போ அந்த நாலு கல்லூரி பெண்களும் அம்மா அம்மா எங்களை மன்னிச்சிருங்க தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க வந்ததுல இருந்தே உங்கள்ட்ட தப்பா பேசிக்கிட்டு இருந்தோம் நாங்க நாங்க தான் வந்து உங்க காலையும் தட்டி விட்டோம் உங்களை வேணும்னு தான் பண்ணோம் இனிமேல்ட்டு இந்த தப்பை பண்ண மாட்டோம் இப்ப புரிஞ்சிச்சு மனநலம் சரியில்லாதவங்களை நாங்க அசிங்கப்படுத்தணும்னா எங்களை அந்த ஆண்டவன் நிச்சயமா விட மாட்டாருன்னு சொல்லிட்டு ஏன்னா அந்த இடத்துல இன்ஸ்பெக்டர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ஆனா நீங்க உங்களுக்கு கடவுள் துணை இருப்பார் போல தான் உங்களுக்கு இன்ஸ்பெக்டரையும் கூடவே அனுப்பிச்சிருக்கார் போல தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிரு சொல்லி நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த அம்மா பெருந்தன்மையோட சின்ன பிள்ளைங்க பண்ணிட்டாங்க விளையாட்டுத்தனமா ஏதோ பண்ணிட்டாங்க இவங்க எல்லாம் என் பேத்தி மாதிரி இவங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பெருந்தன்மையோட சொல்றாங்க அதுக்கப்புறமா இந்த இன்ஸ்பெக்டர் அந்த நாலு கல்லூரி பெண்களையும் இதுக்கப்புறம் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங்கா இருக்கட்டும் இது மேல்ட்டு ஏதாவது இந்த மாதிரி பண்ணீங்க அவ்வளவுதான் அவங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இப்ப சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரியான சம்பவங்கள் நிறைய நிறைய இன்னமும் நம்ம ரியல் லைஃப்ல நடந்துகிட்டு தான் இருக்குது வயதான பெண்மணிகளை அசிங்கப்படுத்துறது அப்புறம் மனநலம் சரியில்லாதவங்கள பார்த்து கேலி கிண்டல் செய்யறது அப்புறம் ஊனமிட்டுறவங்க இல்லாதவங்களை பார்த்து கிண்டல் செய்யறது இந்த மாதிரியான சம்பவங்களை தயவு செஞ்சு அறவே தவிர்த்துருங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்கு பார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்